நான் முதலமைச்சராக கனவில் கூட நினைக்கவில்லை உங்களை போல் நான் அமர்ந்திருந்தேன் கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன் அதை கூட கொச்சைப்படுத்தி பேசுகிறார் நீங்க எந்த அளவுக்கு கொச்சை வார்த்தைகளை பேசினாலும் கொச்சை எங்களை வசமாடினாலும் உழைப்பர்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள் அதை போலதான் கட்சியும் உழைக்கின்றவர்கள் மாநில செயலாளர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிகளை பங்குபட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எஸ்டிபி கட்சியினுடைய மாநில மாவட்ட மற்றும் பல்வேறு அளவில் இருக்கின்ற நிர்வாகிகளே எஸ்டிபி கட்சியினுடைய தொண்டர்களே சிறப்பாக எழுச்சியாக ஆரவாரத்தோடு இந்த கூட்டத்துக்கு அழைத்து வந்தார் கிராமத்திலே சொல்லுவார்கள் விளையும் மூலையிலே தெரியும்னு தெரியும் சொல்றார்கள் அடுத்து வருகின்ற தேர்தலில் வெற்றி நிச்சயிக்கப்பட்டது இந்த வரவேற்பு மூலமாக அதோடு நம்முடைய மாநில தலைவர் சகோதர நெல்லை முபாரக் அவர்கள் இமைப்பாப்பதை போல காத்து தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவிலே இருக்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு அவர் துணை நிற்கின்ற காட்சி பார்க்கின்ற பொழுது மனதார அவரை நான் பாராட்ட கடைப்பிட்டுக்கிட்டேன் அதோடு காலத்துடைய நேரம் கருதி நிறைய பேர் இருந்தாங்க பேச முடியல எஸ்டிபி கட்சியினுடைய பல்வேறு மாநில தலைவர்கள் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து சிறுபான்மை மக்களுக்கு அரணாக இருப்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது எங்கே கூட சாமிஜி அவர்கள் பேசிட்டு பொழுது இங்கே முதச்சான்மையை பற்றி பேசினார் மதச்சாரணி உண்மையை இங்கே பார்த்தா பார்த்தாதான் காண முடியும் இங்கேதான் மதச்சார்பணி இருக்குது திரு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் வீரவசனம் பேசுறீங்க அவருடைய கூட்டணி கட்சிகளும் வீரவனசம் மனசம் பேசுகிறாங்க அவர்கள் தலைமையில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் தான் மதச்சார்பின் கடைபிடிப்பதாக ஒரு போலியான தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் உண்மையிலேயே உள்ள ஒரு கூட்டம் என்றால் இன்றைக்கு நடக்கின்ற கூட்டம் தான் கூட்டம் எங்கே நெல்லை உபாராக் அவர்கள் அனைவரையும் அழைத்து இங்கே அமர வைத்திருக்கின்றார் அழைத்து வைத்திருக்கிறார் அமைத்து அழைத்து அமர வைத்திருக்கின்றார் அதே போல ஐயா அவர்கள் இங்கே பேசினார் அழகாக பேசினார் அவர் இந்துவாக இருந்தாலும் நாட்டு மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அழகாக சூருக்கி விவரமாக பேசினார் இந்து கடவுளை பற்றி பேசினார் அவரும் இங்கே அமர்ந்திருக்கின்றார் ஆகவே இஸ்லாமிய சகோதரர்களும் மேடையில் அமர்ந்திருக்கின்றார்கள் இதுதான் மதச்சார் எடுத்துக்காட்டு கூட்டம் வாய அளவில் பேசினால் போதாது சர்க்கரை என்று சொன்னால் அது வாயில் போட்டத்தால் இணைக்கும் இனித்துக் கொண்டு இருக்கின்றது இந்த கூட்டத்திலே அது மட்டுமல்ல இங்கே பேசியவர் பல பேர் இங்கே கருத்துக்களை சொன்னார்கள் நான் முதலமைச்சராக என்று கனவில் கூட நினைக்கவில்லை உங்களை போல் நான் அமர்ந்திருந்தேன் கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன் அதை கூட கொச்சைப்படுத்தி பேசுகிறார் இன்றைய முதலமைச்சர் கொச்சைப்படுத்தி பேசினார் உழைப்பென்று தெரியாத ஒரு முதலமைச்சர் தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கின்றார் நான் கிளை செயலாளராக இருந்து படிப்படியாக உயர்ந்து உழைத்து கட்சிக்கு பொதுச் செயலராகினேன் நாட்டிற்கு முதலமைச்சராகினேன் நீங்க எப்படி ஆனீங்க முதலமைச்சர் உழைப்பு பற்றி தெரியாத ஒரு நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு முதலமைச்சர் எப்பொழுதுமே வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்படக்கூடிய முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான் இருக்க முடியும் இங்கே அமர்ந்திருக்கின்றார்களே மேலே அமர்ந்திருக்கின்றார்களே அத்தனை பேர் உழைப்பாளிகள் சொந்த காலிலே நின்று இன்றைக்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஸ்டாலின் அவர்களே நீங்கள் எந்த அளவுக்கு கொச்சை வார்த்தைகளை பேசினாலும் கொச்சையாக எங்களை வசமாடினாலும் உழைப்பவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள் அதை போலதான் தான் டி பி கட்சியும் உழைக்கின்றவர்கள் மற்றவருக்கு சளைத்தவர்கள் அல்ல எதை பற்றியும் கவலைப்படாமல் இங்க இருக்கின்ற மதச்சார்மை என்ற அற்புதமான கூட்டத்தை ஏற்பாடு வண்டி அதுவும் அருமையான தலைப்பு